அம்மா பேரவைக்கு நிர்வாகிகளை டிடிவி தினகரன் நியமித்துள்ளது கேலிக்கூத்தானது என வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ள நிலையில் தேர்தல் ஆணையத்தில் கடந்த மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்பட்டுள்ள பிரமாண பத்திரத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் சசிகலா தான் என்றும் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனே என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த பிரமாண பத்திரத்தை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தாக்கல் செய்துள்ளார். அவர் தாக்கல் செய்துள்ள பத்திரத்தில் தான் அதிமுகவின் பொதுக்குழு உறுப்பினர் என்று கூறப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் அதிமுக உறுப்பினர்களின் ஏகோபித்த ஆதரவோடு சசிகலாவை பொதுச் செயலாளராக நியமிக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கு தானும் சம்மதிப்பதாகவும் உதயகுமார் சார்பில் பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜெயலலிதாவின் மிக நெருங்கிய தோழியான சசிகலாவுக்கு ஏகோபித்த ஆதரவு தெரிவித்துள்ளதாகவும் பிரமாண பத்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் சசிகலா நியமித்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனையும் ஏற்றுக்கொள்வதாகவும் உதயகுமார் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ளார். சசிகலாவால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் சசிகலாவுக்கு தான் மனதார ஆதரவளிப்பதாகவும் தான் கூறியவை அனைத்தும் உண்மை என்றும் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார்.